Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து வெனஸ்டேக்கான vlog பார்த்துடலாங்க. வெனஸ்டே எப்போவுமே நிறைய டைம் இருக்கும். ஏன்னா ஃபோர் தேர்ட்டி போலவே எந்திரிச்சிருவோம் இல்லைங்களா. பொறுமையாக வேலை செஞ்சிட்ருப்பேன். எப்போவுமே நைட்டே வந்துட்டு இந்த கோலமாவெல்லாம் கூட்டி எடுத்துடலாமான்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் சுத்தம் பண்ணி வைக்கிறது நீங்கள் எப்போ வேணால் சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் கோலம் மட்டும் நைட்டே போட்டு விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் வந்துட்டு புதுசாக கோலம் போடுறதுக்கு எப்போவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சன் செட்டுக்கு அப்புறம் எது இருந்தாலுமே அது வந்து பழசு தான். சன் ரைஸ் அப்போது கண்டிப்பாக புதுசில் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி அப்போ தான் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து கோலம் வந்து காலையில் நேரம் போட்டுக்கலாம். அப்புறம் ஏன் சிஸ்டர் ஒரே ஒரு நாள் மட்டும் கோலம் மாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலப்பொடியை கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நான் வந்து பச்சரிசி வச்சு கோலம் போடுவேங்க. அப்படி போடுறப்போ எங்கள் வீட்டில் நிறைய சிட்டுக்குருவியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து உட்காந்து அழகாக சாப்பிட்ருக்கோம். எனக்கு அதை பார்த்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் நான் வந்துட்டு திருப்பியுமே பச்சரிசி மாவுலேயே வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு பச்சரிசி மாவில் கோலம் வரல, என்னோடய கோலமே திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நான் வந்து ரேஷன்லேருந்து வாங்குகிற பச்சரிசி இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா கழுவி காய வச்சுட்டு அதில் அந்த மாவு கூட ஒரு அரைப்படி அளவுக்கு வெள்ளை கோலப்பொடியுமே சேர்த்து தான் கோலம் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நான் இன்னொரு பேட்ச் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ உங்ககிட்ட காட்டுறேன். அப்படி போட்டு வச்சிங்கன்னா உங்கள் வீட்டு வாசல்லையுமே இந்த குருவி குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய பறவைகளெல்லாம் வந்து சாப்பிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில டைம்ஸ் எறும்பு பிடிச்சிக்கும், பயங்கரமாக எறும்பு பிடிக்கும். பட் இருந்தாலும் ஏதோ ஒரு உயிரினம் வந்து சாப்பிடுதே அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸோட டே ஸ்டார்ட் ஆகுங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னா, பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு அன்னப்பிரசாதம் எல்லாமே மாற்றிடுவேன். அன்னப்பிரசாதம் என்ன வைக்கிறீங்கன்னு சொல்லி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அன்னப்பிரசாதம் வந்து மேக்ஸிமம் என்னவாக இருக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட ட்ரை ஃப்ரூட்ஸ் வைப்பேன். இல்லாட்டி புதுசாக அன்றைக்கி ஏதாவது ஃபுட்டு செஞ்சுருந்தேன்னா அது வைப்பேன். ஸ்வீட் ஏதாவது செஞ்சேன்னா அது வைப்பேன். அந்தந்த டேக்கான இது மாதிரி மாறிக்கோங்க. சில டைம்ஸ் ஃப்ரூட்ஸ் மட்டுமே வச்சுருப்பேன், பழம் வைப்பேன். எல்லாமே உங்களோட வில்லன் விஷ் தான், இதுதான் வைக்கணும்னு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறமா எப்போவுமே வந்து நம்மளோட யூனிவர்ஸ் கிட்ட கேட்க வேண்டிய எல்லா விஷயங்களையுமே தினமுமே அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. யூனிவர்ஸ் பார்த்து பேசுகிறப்பெல்லாம் நான் வந்து இப்படி ஆக போகிறேன், என்னோடய லைஃப்பில் இதெல்லாம் மாற்றங்கள் ஏற்படணும், இந்த மாதிரியான சேஞ்சஸ் என் லைஃப்பில் ஏற்படணும், நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் இப்படி முன்னேறி போகணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக ஆழ் மனசுலேருந்து ஆத்மார்த்தமாக சொல்லி நல்லா வேண்டிக்கோங்க.
அது வந்து யூனிவர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கப்போ ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக சக்ஸஸை கொண்டு வரும். என் லைஃப்பில் அப்படிதாங்க, சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னோடய பழைய விளாக்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள், நான் சொல்லியிருப்பேன் என்னோடய கெரியருக்காக நான் வந்துட்டு ரொம்ப பெரிய ஆசையாக தான் வச்சேன். இப்போ நான் என்ன கேட்டேனோ அதை விட ரெண்டு மடங்காக வந்து யூனிவர்ஸ் எனக்கு திருப்பி கொடுத்துருக்கு. இதுக்கப்புறம் என்ன கேட்க போகிறேன்னா என்னோடய கிட்ஸுக்கான க்ரோத்தை தான் நான் கேட்பேன் இல்லைங்களா. ஆஸ் அ மதர் நமக்கு அடுத்த ஒரு இது என்னவாக இருக்குன்னா நம்ம கிட்ஸோட வெல்னஸ், நம்ம ஃபேமிலியோட ஹாப்பினஸ், இதில் தான் வந்து நம்மளோட மைண்ட் செட் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி தான் நமக்கு வேண்டுதல் எப்போவுமே நம்ம இறக்குற வரைக்குமே இருக்குங்க. அதனால நம்ம யூனிவர்ஸ் கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கலாம், நம்ம கேட்குறது கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருமே சோம்பேறி சிக்கன் குழம்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் வந்து சோம்பேறி வெண்டைக்காய் குழம்பு வந்து இதில் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்றுமே இல்லைங்க, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக வெட்டி கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. வறுத்த அந்த வெங்காயத்துக்குள்ளே மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் புளிக்குழம்பு தூள் உங்கள் வீட்டில் அரைப்பீங்கன்னா அதுவும், அது கூட ஒரு ரெண்டே ரெண்டு பத்தை வந்து தேங்காய் திருவின தேங்காய் போட்டுட்டு மிக்சியில் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெண்டைக்காயை இந்த மாதிரி வெட்டி அதையுமே நல்லா ஆயில் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். பட் எனக்கு வந்து அன்றைக்கி நார்மலாக சன்ஃப்ளவர் ஆயிலில் செஞ்சப்பவே எனக்கு நல்லா தான் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதை வந்து என்ன பண்ணணும்னா வெண்டைக்காய் வறுத்து எடுத்துடணும். அதுக்கிடையில் அந்த பேஸ்ட்டுமே அரைச்சி வச்சுட்டேன் இல்லைங்களா. தென் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக திருப்பி எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், ஒரே ஒரு வெங்காயம், தென் வந்துட்டு வரமிளகா இருந்தால் வரமிளகா, தென் கருவேப்பில். பாப்பாவுக்கு வந்து காரம் பிடிக்காதுங்கிறனால நான் வரமிளகா போடலங்க. கூடயே ஒரு நாலு பல் பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே ஒரு தக்காளி போட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணி கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையுமே இதுக்குள்ளே ஊற்றி கொஞ்சமாக தண்ணியுமே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சிருந்த வெண்டைக்காயுமே போட்டுட்டு புளி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு இறக்குனிங்கன்னா கம கமன்னு சோம்பேறி வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஏன் இதுக்கு நான் சோம்பேறி வெண்டைக்காய் குழம்புன்னு பேர் வச்சேன்னா, ஆக்சுவலாக சின்ன வெங்காயம் போட்டு மசால் செலவெல்லாம் அரைச்சி வச்சு தான் வைப்பாங்க எங்கள் அம்மா. அது வந்து வெண்டைக்காய் குழம்பு வேறு லெவலாக இருக்கும். பட் இதுவுமே செம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்திருந்தவங்க சாப்பிட்டுட்டு சொன்னாங்க, யம்மியாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா காலையில் வந்து நான் ஆக்சுவலாக நான் வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறது பிளானே இல்லைங்க. அப்படி பாப்பா முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா நான் வா சாயந்தரம் வரப்பவே சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்திருப்பேன். வெண்டைக்காய் வந்து கீழே இருந்து கொடுத்தாங்க, பாட்டி வீட்டிலேருந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு பத்து வெண்டைக்காய் தாங்க இருந்துச்சு. நான் அதனால சரி அது சும்மா நம்ம சிப்ஸ் மாதிரி ஏதாவது போட்டு கொடுத்துடலாம்னு நினச்சேன். காலையில் எந்திரிச்சு வந்தோடனே பாப்பா வந்துட்டு அம்மா எனக்கு வெண்டைக்காய் குழம்பு வச்சிரு அப்படின்ட்டா. அப்புறம் பார்த்தா சின்ன வெங்காயம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் பெரிய வெங்காயத்துலேயும் சோம்பேறி வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறோன்னு வச்சு விட்டுட்டேன். பட் டேஸ்ட் நல்லா தாங்க வந்துருந்துச்சு. நீங்கள் யாராவது ட்ரை பண்ணணுன்னா ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்துருந்துச்சு குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா எனக்கும் பாப்பாவுக்கும் வந்து பால் வந்துருச்சு. காஃபி கலக்கிட்டு வந்து உட்காந்துருக்கேன். பாப்பாவுக்கு வந்து கேரட் மால்ட் வந்து கலக்கி வச்சுருக்கேங்க. எப்போவுமே எனக்கு இப்படி தாங்க, காலையில் வந்து ஏர்லியராக நான் எந்திரிக்கிறதுனால நான் ஒர்க்கெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு பாலே வரும். கடைசியாக வந்து பாப்பாவுக்கு வந்து பொரியலுக்கு பதிலாக வந்து ஏதாவது ஒரு பயிர் வந்து வேக வச்சு கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா தட்டைப்பயிர் தான் வேக வச்சுருந்தேன். அதையுமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, தென் கருவேப்பிலை தலையெல்லாம் போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா தட்டைப்பயிரும் போட்டு ரெண் ரெண்டே ரெண்டு பத்தை தேங்காயுமே மிக்சிலேயே ஒரு அரை அரைச்சி உள்ளே போட்டு நல்லா கலக்கி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி லன்ச் மெனு பார்த்துட்டிங்கன்னா வெண்டைக்காய் குழம்போட தட்டைப்பயிர் தான். பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும், எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. தினமுமே வந்துட்டு இப்போ வெயில் இருக்கு இல்லைங்களா, அதனால் தினம் ஏதாவது ஒரு ஜூஸ் இல்லாட்டி மோர் வந்து அடித்து கொடுத்து விட்டுட்ருக்கேன். நீங்களுமே உங்கள் குட்டீஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய இளநீர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜூஸ் ஐட்டம்ஸ் கொடுங்க. இவ்வளோ கொடுத்தே பாப்பாவுக்கு வந்து அம்மா போட்டிருந்துச்சு, வெயில் தாக்கம் தாங்காமல். அதனால் கண்டிப்பாக வந்து இது பண்ணிக்கோங்க. நம்ம என்ன தான் ரெடி பண்ணி அனுப்புனாலும் ஸ்கூலில் போய் எடுக்க போகிறப்போ பார்த்துட்டிங்கன்னா என் பாப்பா இப்படி தான் இருப்பாள். அதுக்கப்புறம் ஸ்கூல்லேருந்து வந்து அந்த ஜடையை கழட்டவே மாட்டாங்க. நானும் சொல்லிகிட்டே இருப்பேன், அந்த ஜடையை கழட்டி விடு கழட்டு, அதை மட்டும் கழட்ட மாட்டா. அந்த ரிப்பன் அப்படியே இருக்கணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் ரிமூவ் பண்ணாதான் ரிமூவ் பண்ணுவாள். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து உளுந்து வடை வந்துட்டு போட்டிருந்தேன். இது வந்து மாவு அரைச்சி போடுவாங்க. கடைசி அது தீந்து போச்சு, ஒரே ஒரு பேட்ச் அளவுக்கு தான் இருந்துச்சு. அதில் வெறும் உப்பு, மிளகு, ஜீரகம் மட்டும் போட்டு எண்ணெயில் பொரித்து கொடுத்துருவாங்க. அதை தான் பாப்பாவுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்துருந்தேன். ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து டான்ஸ் கிளாஸுமே போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா தான் என்ன பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சேன். எனக்கு வெனஸ்டே வந்தால் இது ஒன்று பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம நார்மலாக செய்கிற வேலையோடு சேர்த்து இந்த ஒர்க்குமே சேர்த்து செய்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து எப்போவுமே Monday and Wednesday day start ஆனாலே டென்ஷன் ஆகும். ஏன்னா மண்டே வந்து நம்ம நான்வெஜ் எல்லாம் செஞ்சுருப்போம் இல்லைங்களா, அதனால அந்த சண்டே நைட்டு மேக்ஸிமம் துடைப்பேன். இல்லாட்டி மண்டே மார்னிங் எழுந்திரிச்சோன்னே தொடச்சி விட்டுட்டு தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதனால சில டைம்ஸ் இப்போல்லாம் யோசிப்பேன், பேசாமல் இந்த நான்வெஜ்ஜை விட்டுறலாமா, நான்வெஜ் வந்து செஞ்சால் அந்த ஃபுல் வீடு க்ளீனிங் வந்து ரொம்ப டயர்ட் ஆகுது என்னால் சில டைம்ஸ் யோசிப்பேங்க. பட் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டை நீட்டாக வச்சுக்கிறதுல குறியாக இருப்பேன். நான் எவ்வளோ ஜாப் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் என்னை சுற்றி நான் இருக்கிற இடம் வந்து க்ளீனாக இருக்கணும், க்ரீன்ஸோடு இருக்கணும். நிறைய செடி வளர்த்துறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களுமே உங்கள் வீட்டை வந்து அழகாக வச்சுக்கோங்க. ஒரு பொருள் வாங்கி தான் அதை வந்து அழகாக வைக்கணும்னு அவசியமே இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே நீங்கள் வீட்டை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேங்க. உங்கள் வீட்டு பூஜை ரூம் வந்து எப்போவுமே வந்து கோயிலில் மாதிரி ஒரு தெய்வீக மனம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பூஜை பொருட்கள்லாம் பொட்டு வைக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு ஜவ்வாது, தென் வந்து திருமஞ்சன பவுடர், இது எல்லாத்தையுமே அந்த மஞ்சள் கூட நல்லா கலக்கிக்கோங்க. கொஞ்சமாக பியூர் சந்தனம் வச்சுருக்கீங்கன்னா அந்த சந்தன பவுடருமே கொஞ்சமாக கலக்கிக்கலாம். இது எல்லாமே மஞ்சள் கூட கலந்து வைக்கிறப்போ அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து த்ரூ அவுட் டே வந்துட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அந்த மனம் வந்து காற்றுல பட்டு பட்டு பூஜை ரூமுமே பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கவங்க. வீட்டுக்கு வர்றவங்களுக்குமே அந்த மனம் வந்து ஒரு அமைதியான ஒரு தாட்டை வந்து க்ரியேட் பண்ணும். அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் வைப்பில் வந்திருந்தா கூட உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வாசனையை வந்து அவங்கள வந்து பாசிட்டிவாக மாற்றும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நைட்டுக்கு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி செஞ்சு அந்த வெண்டைக்காய் குழம்பே இருந்துச்சுங்க. அதே வச்சு நானும் பாப்பாவும் சாப்பிட்டு ஆஸ் யூஷுவல் கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணி சாமிக்குமே தண்ணி வச்சுட்டு நைட் ஸ்கின் கேருமே முடிச்சுட்டு நான் வந்து பெட்டுக்கு போயாச்சு. அன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். Thanks for வாட்சிங். இனி ஒரு புது வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம்.